வெறும் எட்டு நாட்கள் வேலைக்காக போய் ஒன்பது மாதங்கள் விண்வெளியில் மாட்டியிருந்த Sunita Williams and Butch Wilmore இப்போதைக்கு ஃபைனலாக பூமியை வந்து அடைச்சிட்டாங்க. வந்த உடனே அவங்கள நாற்பத்தஞ்சு நாட்கள் ஏன் தனிமைப்படுத்தினாங்க? This is unsigned. பூமி திரும்பிய சுனிதா வில்லியம்ஸ். பூமி திரும்பினதுலாம் ஓகே, முதல்ல எப்படி சுனிதா வில்லியம்ஸ் space இல் மாட்டினாங்க? இதுக்கு காரணம் அமெரிக்கன் பாலிடிக்ஸ் தான் சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? வழக்கமாக பூமியில் இருக்கவங்கள space உக்கு கொண்டு போய் விட்டுறது, அந்த இன்டர்நேஷனல் space ஸ்டேஷனில் டாக் ஆகி திரும்ப பூமிக்கு கொண்டு வர அந்த வேலையை ரஷ்யாவோட சோயஸ் space கிராஃப்ட் தான் பண்ணும். ஆனால் இனிமேல் அப்படி இருக்கக்கூடாது. நம்ம இன்னொரு நாட்டை டிபெண்ட் பண்ணி இருக்கிறதுக்கு பதிலாக நம்ம நாட்டில் இருந்து இந்த space கிராஃப்ட்டை உருவாக்கினா இன்னும் பெட்டராக லாபம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம நாட்டுக்குன்னு தனி பெருமையும் வரும்ல, அதனால் space கிராஃப்டை நம்ம நாட்டிலே உருவாக்கணும்னு சொல்லி டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லேயே பிளான் பண்ணியிருக்காங்க. அண்ட் நாசா அவங்க கொடுத்த முழு பட்ஜெட்டையுமே இந்த பக்கம் ஸ்டார்லைனருக்கு தான் ஒதுக்கின மாதிரியும் தெரியுது. space எக்ஸ் தனி ப்ரைவேட்டாக டெவலப் ஆகிட்டு இருக்கும் போது நாசா அண்ட் ஸ்டார்லைனர் ஒன்றா சேர்ந்தே இந்த பக்கம் இந்த space கிராஃப்ட்ஸை உருவாக்க ரெடி ஆனாங்க. புது space கிராஃப்ட்ஸ், புது டெக்னாலஜி எல்லாத்தையுமே எடுத்தான் கவுத்தான் பண்ண முடியாதுண்ணே. ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டெக்னாலஜியும் இந்த space கிராஃப்ட்டும் டெவலப் பண்ணப்படுது. ஏகப்பட்ட மிஷன், ஏகப்பட்ட டெஸ்டிங் ஸ்டார்லைனர் மேலே பண்ணுறாங்க. பட் எதுவுமே க்ரூட் மிஷன் கிடையாது. அதாவது மனிதர்களை ஏற்றி பண்ண மிஷன் டெஸ்டிங் கிடையாது. எல்லாமே அன்க்ரூட் டெஸ்ட் தான். டூ தௌசண்ட் நைன்டீன் வரைக்கும் அன்க்ரூட் டெஸ்ட் பண்ணிட்டு இருந்த இவங்க அடுத்த மிஷன் நாங்கள் க்ரூட் டெஸ்ட் தான் பண்ணுவோம் அப்படிங்கிறத அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஸ்டார்லைனர் ஒன் இதுக்கு கலிப்ஸோங்கிற ஒரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. அண்ட் இதில் இப்போதைக்கு மொத்தம் ரெண்டு அஸ்ட்ரானட்ஸ் போகிறதையுமே கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. Sunita Williams and Barry Butch Wilmore. Two thousand டுவெண்ட்டியே இது லான்ச் ஆகிற பிளான்ல இருந்திருக்கேன். ஆனால் எந்த நேரத்தில் அனௌன்ஸ் பண்ணாங்க தெரியல. அனௌன்ஸ் பண்ண தேதியிலிருந்து லான்ச் வரைக்குமே ஏகப்பட்ட பிரச்சனைகள், இவங்க எதிர்பாராத விதமாக நிறைய பிரச்சனைகள் தொடர்ந்து வர ஆரம்பிக்குது. முக்கியமாக ஹீலியம் லீக். இதுதான் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்பட்டது. காரணம், space இல் இந்த space கிராஃப்ட் வந்து ஐஎஸ்எஸோட டாக் ஆகும்போது ஹீலியம் த்ரஸ்டர்ஸை யூஸ் பண்ணி தான் அந்த மொத்த space கிராஃப்ட்டுமே கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அண்ட் பூமிக்கு ரிட்டர்ன் ஆகும்போதும் வேகத்தை குறைக்கிறதுக்கு ஹீலியம் த்ரஸ்டர்ஸ் யூஸ் ஆகும். இதிலே லீக் ஆச்சுன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும்னு சொல்லி அப்பத்துலேருந்து இந்த லீக் எதனால் நடக்குதுன்னு சொல்லி தொடர்ந்து டெஸ்ட் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி பிளான் பண்ண லான்ச் தள்ளி போய் தள்ளி போய் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் டிலே ஆகியிருக்கு. பட் சம்ஹவ் எல்லா பிரச்சனையுமே சரி பண்ணிட்டாங்க. அண்ட் இதை தொடர்ந்து இந்த ஸ்டார்லைனர் ஒன்னை தொடர்ந்து அஞ்சு மிஷன் நம்ம நாசா கூடவே கான்ட்ராக்ட்லேயுமே இருந்திருக்காங்க. May seven two thousand twenty four launch plan பண்ணுறாங்க. பட் அங்கே ஓவர் ஆக்டிங் ஆக்சிஜன் வேல்வ் பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. ஸோ ஹீலியம் பிரச்சனை போய் ஆக்சிஜன் பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. அதை சரி செஞ்சு ஜூன் ஒன் பிளான் பண்ணுறாங்க. கிளைமேட் பிரச்சனை, ஸோ அதை அப்படியே தொடர்ந்து ஜூன் ஃபைவ் ஃபைனலாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இந்த லான்ச் நடக்குது. லான்ச்சில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனால் டாக் ஆகும்போது திரும்ப இந்த ஹீலியம் லீக் பிரச்சனைங்கிறது நடக்குது. பட் அதை கண்டுக்காம எப்படியோ வந்து பார்த்தீங்கன்னா டாக்கிங் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருச்சு. எப்படியோ இப்போதைக்கு ஐஎஸ்எஸ்குள்ளே சுனிதா வில்லியம்ஸ் அண்ட் வில்மோர் ரெண்டு பேருமே வந்துடுறாங்க. சேஃப் அண்ட் செக்யூர்டாக வந்துடுறாங்க. வந்தவங்க இப்போதைக்கு எட்டு நாட்கள் அங்கே தங்கி நின்று சில ரிசர்ச்சஸ் பண்ணி ஸ்டார்லைனர் என்ன மாதிரி space இல் ரியாக்ட் ஆகுதுன்னு சொல்லி அதை எல்லாத்தையுமே பார்த்துட்டு அதே ஸ்டார்லைனர் space கிராஃப்டை திரும்ப பூமிக்கு ரிட்டர்ன் ஆகணும். எட்டு நாட்கள் தான் மிஷன். பட் அந்த டாக் ஆகும்போது பார்த்த அந்த ரிப்போர்ட்ஸ் படி ஆக்சுவலாக இவங்களுடைய அந்த ஹீலியம் த்ரஸ்டர்ஸோட அந்த பவர் டிகிரேட் ஆகிட்டே இருந்திருக்கு. ஸோ அகைன் ஹீலியம் லீக்குங்கிறத கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. எதனால் நடந்திருக்கலாம் அப்படின்னு பூமியில் இருக்கவங்க தொடர்ந்து ரிசர்ச் பண்ணிகிட்டே இருக்க அவங்களுக்கு அதுக்கான பதில் தெளிவாக தெரியல. space இல் இருந்த அந்த அஸ்ட்ரானட்ஸும் இந்த ஸ்டார்லைனரை ரிப்பேர் பண்ண முடியுமான்னு சொல்லி பார்த்துட்டே தான் இருந்திருக்காங்க.
அவங்களுக்கும் இதுக்கான பதில் தெரியல. இந்த லீக்குக்கான காரணம் என்னன்னு சொல்லி நாசா, ஸ்டார்லைனர் சார்ந்த போயிங் அண்ட் அஸ்ட்ரானஸும் தொடர்ந்து தேடிட்டே இருந்திருக்காங்க. அதுக்கான பதில் கிடைக்காத அந்த சமயத்தில் நாசா இதே space கிராஃப்டில் திரும்ப அவங்கள ரிட்டர்ன் கூட்டிகிட்டு வருது கண்டிப்பாக ஆபத்தில் தான் முடியும். ஸோ அந்த ஒரு காரணத்தினால இந்த space கிராஃப்டை ரிப்பேர் பண்ணி பிரச்சனை கண்டுபிடிக்கிற வரைக்கும் நீங்கள் space இல் தான் இருக்கணும்னு சொல்லி சுனிதா வில்லியம்ஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ அதிலிருந்தே இங்கே space இல் மாட்டிக்கிட்ட அந்த நாட்கள் தொடங்க ஆரம்பிக்குது. அண்ட் முக்கியமான இன்னொரு பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ space எக்ஸ் வந்து தண்ணியில் லேண்ட் ஆகியிருக்கும், ஸ்பிளாஷ் டவுன் ஆகியிருக்கும். பட் அதுவே இந்த ஸ்டார் லைனர் space கிராஃப்ட் எல்லாமே டச் டவுன் ஆகும், அதாவது நிலத்தில் லேண்ட் ஆகும். நியூ மெக்சிகோவில் இருக்க அந்த பாலைவனத்தில் தான் லேண்ட் பண்ணவே பிளான் பண்ணியிருக்காங்க. தண்ணி இல்லைனா கூட பிரச்சனை இல்லை, நிலத்தில் வேகமாக வந்து மோதினா என்ன நடக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஸோ ரொம்பவே கேர்ஃபுல்லாக தான் இந்த ஸ்டார்லைனரை ஹேண்டில் பண்ணியாகணும். நாசா, போயிங் இன்ஜினியர்ஸ் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து ஏகப்பட்ட டெஸ்டிங் பண்ணி பார்க்குறாங்க. பூமியில் இருந்துகிட்டே எதனால் இந்த பிரச்சனை வந்திருக்குன்னு சொல்லி ரெப்ளிகெலாம் மேட் பண்ணி பார்க்குறாங்க. டெஃப்லான் பிரச்சனையாக இருக்குமான்னு சொல்லி அதை டெஸ்ட் பண்ணி பார்த்தா அது space இல் ரெப்ளிகேட் ஆக மாட்டேங்குது. ஸோ என்ன பிரச்சனைனே கண்டுபிடிக்க முடியல. இந்த ஸ்டார்லைனரில் திரும்ப அஸ்ட்ரானட்ஸை கூட்டிகிட்டு வர்றது சரியாக இருக்காதுன்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்ட நாசா இந்த ஸ்டார்லைனர் ப்ரோக்ராமையே கால் ஆஃப் பண்ணுறாங்க. வேற ஒரு space கிராஃப்டில் தான் உங்களை கூட்டிகிட்டு வரணும், இந்த space கிராஃப்ட் பூமிக்கு அன்க்ரூடாக தான் ரிட்டர்ன் ஆகும்னு சொல்லி தொண்ணூற்றி மூணு நாட்கள் கழிச்சு தான் அதுக்கான ரிசல்ட்டே சொல்கிறாங்க. ஆல்மோஸ்ட் லைக் ஒரு மூணு மாதம் கழிச்சு தான் இதெல்லாம் உங்களால் திரும்ப கூட்டு வர முடியாதுங்கிற மாதிரி சுனிதா கிட்டே சொல்ல அவங்களுக்கு ஷாக்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா? அப்படிலாம் கிடையாதுங்க. அவங்க ஆல்ரெடி அஸ்ட்ரானட்ஸ், இதுக்கு முன்னாடியே மூணு மாதம் ஆறு மாதம்னு சொல்லி ஏகப்பட்ட மிஷனில் இன்வால்வ் ஆகியிருக்காங்க. இது அவங்களுக்கு இன்னொரு மிஷன் தான். இப்போதைக்கு அவங்க தனியாக அந்த space கிராஃப்ட்டுக்குள்ளெல்லாம் மாட்டியில இன்டர்நேஷ்னல் space ஸ்டேஷனில் இருக்காங்க. அண்ட் உள்ள ஏகப்பட்ட அஸ்ட்ரானட்ஸ் உங்களுக்கு சப்போர்ட்டிவாகவும் அமைகிறாங்க. சாப்பாடு பிரச்சனையும் கிடையாது, ஏன்னா தொடர்ந்து சப்ளைங்கிறது இன்டர்நேஷ்னல் space ஸ்டேஷனுக்கு போய்கிட்டே இருக்கும். கூட மற்ற அஸ்ட்ரானட்ஸ் இருக்காங்க, சாப்பாடு சப்ளை இருக்குது. அவ்வளோ பெரிய ஒரு இடத்துல அவங்க என்ன வேணாச்சும் பண்ணலாம். ஸோ எல்லாமே அவங்களுக்கு சேஃப் அண்ட் செக்யூர்டாக இருக்க அந்த காரணத்தினால தான் நாசா அவங்கள space லேயே விட்டு இந்த ஸ்டார்லைனரை மட்டும் தனியாக அன்க்ரூடாக பூமிக்கு திரும்ப ரிட்டர்ன் கூட்டு வந்தாங்க செப்டம்பர் மாதம். ஸோ ரிட்டர்ன் கூட்டிகிட்டு வரும்போதும் சில பிரச்சனைகள் இந்த ஸ்டார்லைனரில் இருக்க தான் செஞ்சிருக்கேன். முன்னாடியே சொன்ன பார்த்தீங்களா ஹீலியம் த்ரஸ்டர்ஸ், அதில் ஒன்று ஒர்க் ஆகாமலே போயிருக்கு. பட் ஸ்டில் எப்படியோ சேஃப் அண்ட் செக்யூர்டாக இந்த ஸ்டார்லைனரை பூமியில் லேண்ட் பண்ணியிருக்காங்க. பெரிய எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல், எந்த ஒரு டேமேஜுமே இல்லாமல் ஸ்டார்லைனர் அவங்க நினச்ச மாதிரியே நினச்ச இடத்துல ஆல்மோஸ்ட் லைக் ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸில் தான் போய் லேண்ட் ஆகியிருக்கு. பட் அது ஒரு பெரிய விஷயம், because பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருந்தோம். போயிங் அவங்க ஸ்டார்லைனர் மேலே கான்ஃபிடன்ஸாக தான் இருந்திருக்காங்க. லேண்டிங்குமே சேஃப் அண்ட் செக்யூர்டாக தான் நடந்திருக்கு, அதுவும் தரையிலேயே. ஸோ போயிங் எங்கள் ஸ்டார்லைனரில் பெரிய பிரச்சனைலாம் எதுவும் கிடையாது, இதுலேயே அந்த அஸ்ட்ரானட்ஸை திரும்ப கொண்டு வந்திருக்கலாம், இதில் என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அனலைஸ் பண்ணி திரும்ப அவங்களை ரிட்டர்ன் கொண்டு வரதுக்காக முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி முடிஞ்ச அளவுக்கு பிரச்சனையை ரீகால் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. நாசாவுமே ஹெல்ப் பண்ணியும் இது ரெண்டு மூணு மாதங்கள்னு சொல்லி நீள ஆரம்பிக்குது. எட்டு நாட்கள் மிஷனுங்கிறது இப்போதைக்கு ஆல்மோஸ்ட் லைக் ஒரு ஏழு எட்டு மாசமாக மாறுது. நியூ இயரையே அவங்க இந்த space இல் தான் கொண்டாடுறாங்கன்னா யோசிச்சு பாருங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வருது. ஒரு பக்கம் பொலிட்டிக்கல் ப்ரெஷருங்கிறது அதிகமாகுது. ட்ரம்ப் உள்ள வந்து பைடன் ரூலில் இந்த மாதிரி இருக்க பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நான் சரி செய்ய போகிறேன், முக்கியமாக பைடன் ஆட்சியில் space இல் மாட்டிக்கிட்ட அந்த ரெண்டு அஸ்ட்ரானட்ஸுமே நான் பூமிக்கு கொண்டு வருவேன்னு சொல்லி இந்த பொலிட்டிக்கல் ட்ராமாவாக மாற்ற ஆரம்பிக்கிறாரு. சொல்லிட்டாரு, செஞ்சு தானே ஆகணும். ஸோ அதனாலேயே நாசாக்கும் அதிகமான ப்ரெஷர் ஏற்படுது. ஸ்டார்லைனர் இப்போதைக்கு ரெடி ஆகிற மாதிரியே இல்லை. அண்ட் பிரசிடென்ட்டும் சீக்கிரமாக கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அந்த காரணத்தினால வேறு வழியே இல்லாமல் இப்போதைக்கு ஸ்டார்லைனருக்கு அப்படியே ஆப்போசிட் காம்படிட்டிவ் கம்பெனியாக இருக்க space எக்ஸ் கிட்ட நாசா போகிறாங்க. நாசா ஆக்சுவலாக space எக்ஸ் கூடயுமே தனி டைப்பில் இருக்க தான் செய்கிறாங்க.
And already two thousand twenty four August மாதமே இன்டர்நேஷ்னல் space ஸ்டேஷனுக்கு க்ரூ நைன் மெம்பர்ஸையுமே அனுப்பி வச்சிருந்தாங்க. இந்த இடத்துல தான் ஒரு சின்ன மாற்றம். வழக்கமாக இந்த மாதிரி க்ரூஸில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு நாலு பேர் space க்கு போய் space ஸ்டேஷனில் இருக்க நாலு பேர் பழைய க்ரூஸில் இருக்கவங்க ரிட்டர்ன் ஆகிடுவாங்க. பட் இந்த முறை ரெண்டு பேர் ஆல்ரெடி space இல் மாட்டியிருக்க அந்த காரணத்தினால க்ரூ நைனில் மொத்தம் ரெண்டே பேர் தான் அனுப்பப்பட்டிருந்தாங்க. ரெண்டு சீட் காலியாக தான் போச்சு. ஸோ டெக்னிக்கலாக space எக்ஸோட அந்த க்ரூ நைன் மெம்பர்ஸோட அந்த ஸ்டார் லைனரோட ரெண்டு பேருமே ஒன்றா சேர்ந்துட்டாங்கன்னு அர்த்தம். அதாவது Sunita Williams and Wilmore star nine க்ரூவில் இருந்தவங்க இப்போதைக்கு space எக்ஸ் க்ரூவில் ஒரு ஆளாக மாறுறாங்க. ஸோ க்ரூ நைனில் இப்போதைக்கு நம்ம சுனிதா வில்லியம்ஸ், வில்மோர் ஸ்டார் லைனர்லேருந்து வந்து இப்போ space எக்ஸில் ஒன்றா சேர்ந்துறாங்க. ஸோ space எக்ஸோட க்ரூ நைனாக தான் இவங்க இப்போ கன்சிடர் பண்ணப்படுறாங்க. புரியுதா? அதனால தான் நியூஸில் நீங்கள் உங்களை ஸ்டார் லைனர் அஸ்ட்ரானட்ஸ்ன்னு பார்க்க மாட்டீங்க, க்ரூ நைனுன்னு பார்ப்பீங்க. ஸோ இப்போ எல்லாமே நல்லபடியாக போயிட்டுருக்கு. போன அந்த space கிராஃப்டில் சுனிதா வில்லியம்ஸை ஏற்றி அமைச்சிருக்கலாமே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, வெல் க்ரூ நைன் போயிருக்கும்போது ஆல்ரெடி அங்கே க்ரூ எயிட் இருக்குன்னு தானே அர்த்தம். ஆல்ரெடி இன்டர்நேஷனல் space ஸ்டேஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருந்த க்ரூ எயிட் இப்போதைக்கு க்ரூ நைனோட அந்த space கிராஃப்டில் ஏறி பூமிக்கு ரிட்டர்ன் ஆயிட்டாங்க. அடுத்த space craft crew ten ready ஆகிற வரைக்கும் க்ரூ நைன் இப்போதைக்கு இன்டர்நேஷனல் space ஸ்டேஷனில் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஆகணும், செப்டம்பர்லேருந்து மார்ச் மாதம் வரைக்கும். So Sunita Williams and Wilmore almost like nine months வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு space இல் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. க்ரூ டென் மார்ச் டுவெல்லே லான்ச் ஆக வேண்டியது ஒரு சின்ன பிரச்சனை காரணமாக ரெண்டு வாரம் டிலே ஆக்கப்பட்டது. பட் ட்ரம்ப் உள்ள வந்து ரெண்டே நாளில் சரி பண்ணி அனுப்புறீங்க அப்படின்னு சொல்ல மார்ச் ஃபோர்டீன் சக்ஸஸ்ஃபுல்லாக லான்ச் பண்ணப்படுது. மார்ச் சிக்ஸ்டீன் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் டாக்கிங் நடக்குது. க்ரூ டென்னை இப்போதைக்கு space ஸ்டேஷனுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரடியூஸ் பண்ணிடுறாங்க. ஆல்ரெடி க்ரூ நைன் வெயிட்டிங்கில் இருக்காங்க. அவங்களுடைய பொறுப்புகள் எல்லாத்தையுமே க்ரூ டென் கிட்ட கொடுத்துட்டு இப்போதைக்கு சுனிதா வில்லியம்ஸ், வில்மோர் கூடவே சேர்ந்து ஆல்ரெடி க்ரூ நைனில் போன ரெண்டு அஸ்ட்ரானட்ஸும் ஒன்றா இப்போதைக்கு நாலு பேராக க்ரூ டென் space கிராஃப்டில் ஏறி மார்ச் எயிட்டீன் பூமிக்கு ரிட்டர்ன் ஆகிறாங்க. பெருசாக இல்லை எந்த ஒரு பிரச்சனையுமே நடக்காத மாதிரி தான் சொல்லப்படுது. அன்டாக்கிங் பர்ஃபெக்டாக நடந்திருக்கு. அந்த பக்கம் போயிங்கோட ஸ்டார்லைனர் மாதிரி இந்த பக்கம் space எக்ஸோட டிராகன் கேப்சூல் அது உள்ளே இருக்கிறது எல்லாத்தையுமே நாசா பக்கவாக லைவ் ஸ்ட்ரீம் பண்ணிகிட்டே இருந்தாங்க, இன்க்ளூடிங் லேண்டிங். நினச்ச மாதிரியே மூணு பேராஷூட் ஓப்பன் ஆகி லேண்டிங் டச் டவுன் கிடையாது, நிலத்தில் இறங்கலை. பசிபிக் ஓஷன் கல்ஃப் ஆஃப் ஃப்ளோரிடாவில் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கியிருக்கு. It's splash down. Splash ஆன இடத்துல சுற்றி ஏகப்பட்ட டால்ஃபின்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா ஓடிட்டு இருந்துச்சா. சுனிதா வில்லியம்ஸை சேஃபாக இறக்கி டால்ஃபின்ஸே வரவேற்றிருக்கு அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. இறங்கின அந்த மொத்த கேப்சூலையுமே ஒரு ஷிப்பில் ஏற்றி ஷிப்பில் இருக்க இன்ஜினியர்ஸ் ஒவ்வொரு அஸ்ட்ரானட்ஸாக உள்ளேருந்து வெளியில் பத்திரமா கொண்டு வந்தாங்க. யாராலையுமே நடக்க முடியல. ஏன்னா ஆல்மோஸ்ட் லைக் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் டேஸ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா space இல் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கும்போது பூமியோட கிராவிட்டிக்கு ஏற்ற மாதிரி அவங்க பாடி அட்ஜஸ்ட் ஆகணும்ல. ஸோ டக்குன்னு அந்த பூமியோட கிராவிட்டியை அவங்க உடம்பு ஏற்றுக்காது. ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இறங்கின அஸ்ட்ரானட்ஸ் அப்படியே கொண்டு போய் ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லாம் கொடுக்க சொல்லுவாங்க. இப்போ சில அஸ்ட்ரானட்ஸோட அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில பேர் அப்படியே தொப்பு தொப்புன்னு மைக்கு போட்டு கீழே வந்துருவாங்க. அந்த மைக்ரோ கிராவிட்டியில் அவங்க உடம்புல இருக்க மசில் மாஸ், போன் டென்சிட்டி எல்லாமே வீக் ஆகியிருக்கும், ஒழுங்காக நிற்க முடியாது. அதே மாதிரி ஹார்ட்டுமே ஒழுங்காக அந்த பிளட்டை பம்ப் பண்ணாது, டக்கு டக்குன்னு மயக்கம் ஆயிடுவாங்க. ஸோ இத்தனை நாட்கள் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களுக்கு எந்த ஒரு அடியும் பற்றக்கூடாது, சேஃபாக கொண்டு போயிடணும்னு சொல்லி அவங்களோட ஸ்ட்ரெச்சரில் ஏற்றி இப்போதைக்கு நாசா அவங்களுடைய ரீஹாபிலிட்டேஷன் சென்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு போவாங்க. உடனே ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடக்குமான்னு தெரியல.
பட் ஆல்மோஸ்ட் அடுத்த நாற்பத்தஞ்சு நாட்கள் இவங்க நாசாவோட கட்டுப்பாட்டில் தான் இருப்பாங்க. முக்கியமாக சுனிதா வில்லியம்ஸ் அண்ட் வில்மோர் கிட்டத்தட்ட முந்நூறு நாட்கள் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க காரணத்தினால இந்த மைக்ரோ கிராவிட்டி உங்கள் உடலை என்ன மாதிரி பாதிச்சிருக்குன்னு சொல்லி தொடர்ந்து ரிசர்ச் எடுக்கப்படும். அண்ட் ஆல்சோ அந்த ஃபார்ட்டி ஃபைவ் டேஸும் உங்களுக்கு ட்ரைனிங்கும் கொடுக்கப்படும். ஏன்னா space இல் உங்களுடைய போன்ஸ் எல்லாமே செம்ம வீக் ஆகியிருக்கும், மசில் மாசும் லாஸ் ஆகியிருக்க அந்த காரணத்தினால அதை திரும்ப கொண்டு வரணும், பூமியோட அந்த கிராவிட்டிக்கு அவங்க அடாப்ட் ஆகணும். இதை தான் ஏஎஸ்சிஆர்னு சொல்லுவாங்க, astronaut strength conditioning and rehabilitation. மொதல் விஷயமா மசில் ஸ்ட்ரென்தனிங் நடக்கும். ரெண்டாவதாக அவங்களுடைய கார்டியோவாஸ்குலர் ட்ரைனிங்கிறது நடக்கும். ஹார்ட் ஒழுங்காக அந்த பிளட் எல்லாத்தையுமே பம்ப் பண்ணுதான்னு சொல்லி பார்ப்பாங்க. அண்ட் ப்ரோப்ரியோசெப்டிவ் ட்ரைனிங்குமே நடக்கும்னு சொல்லப்படுது. அதாவது டெக்னிக்கலாக அந்த மாதிரி space க்கு போயிட்டு ரிட்டர்ன் ஆகுறவங்களோட அந்த பிரெயின் கெப்பாசிட்டி, அந்த காக்னிட்டிவ் கெப்பாசிட்டிங்கிறது கொஞ்சம் வீக் ஆகியிருக்குமா. ஐடென்டிக்கல் ட்வின் டெஸ்டிங் மூலிமா நாசா இதை ஆல்மோஸ்ட் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதில் இருந்த அந்த டெஸ்டிங், இந்த ரீஹாபிலிட்டேஷன் கொஞ்சம் விகிரஸாக மற்ற அஸ்ட்ரானட்ஸ் மேலே நடத்தப்படுது. அவங்களுடைய காக்னிட்டிவ் எபிலிட்டி, பெர்செப்டிவ் எபிலிட்டிலாம் என்ன மாதிரி இருக்குன்னு இந்த கண்டிஷனிங்கில் பார்ப்பாங்க. அண்ட் ஆப்வியஸாக இம்யூனை பூஸ்ட் பண்ணுறது. space இல் இந்த கட் பாக்டீரியாவோட ஒர்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீக் ஆகியிருக்கும், இம்யூனிட்டி ஸ்லோவாகியிருக்கும். அதை பூஸ்ட் பண்ணி இந்த ஃபங்க்ஷனல் டெவலப்மெண்ட் எல்லாமே முடிஞ்சு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் கழிச்சு தான் இவங்க அனுப்பப்படுவாங்க. பட் இது ஒரு ரெண்டு வாரத்துலேயே முடிகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி சுனிதா வில்லியம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியே ஆல்மோஸ்ட் ஒரு one fifty to one seventy days வந்து space இல் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இதோட அவங்களுக்கு புதுசு கிடையாது. இன்னொரு மூணு மாதம் ஸ்பெண்ட் பண்ண சொல்லியிருந்தாலும் வில்மோர் அண்ட் சுனிதா ஸ்பெண்ட் பண்ண தான் செஞ்சுருப்பாங்க. ஏன்னா they are made for this. அவங்க ஒன்றும் தனியான கேப்சூலில் மாட்டலை, இன்டர்நேஷ்னல் space ஸ்டேஷனில் மாட்டியிருக்காங்க. space பிடிக்கும் தான் அவங்க அங்கேயே போயிருக்காங்க. எட்டு நாட்கள் மட்டும் space ஐ பார்த்துட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பின ஒரு மிஷனில் ஒன்பது மாத காலங்கள் ஸ்பெண்ட் பண்ணது கண்டிப்பாக சுனிதா வில்லியம்ஸ் அண்ட் வில்மோருக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக தாங்க இருக்கும். அவங்க அப்படி தான் கன்சிடர் பண்ணியிருப்பாங்க. They are happy about it. நீங்கள் எங்கள் ஒரு இடத்துலையுமே என்னை வீட்டுக்கு கூட்டு போங்க அப்படின்னு சொல்லி சுனிதா அழுத மாதிரி உங்களால் பார்த்துருக்க முடியாது. ஏன்னா she is happy about that. And space ஸ்டேஷனில் பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் வரதுக்கான வாய்ப்புகளும் கம்மி. மீடியா அண்ட் பொலிட்டிக்கல் இன்டர்வென்ஷன் தான் இதை ஊதி பெருசாக்கி இருக்கிறதா ஒரு ரிப்போர்ட் சொல்லுது. பட் எப்படி பார்த்தாலும் Sunita Williams is back home. திரும்ப எப்போ space க்கு போவேன் அப்படிங்கிற மாதிரி தான் நினைப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை அதிகமாக அடி வாங்கினது போயிங் ஸ்டார்லைனர் தான். நாசா ஸ்டார்லைனர் கான்ட்ராக்ட் இப்போதைக்கு ரெண்டு மிஷனாக குறைக்கப்பட்டிருக்கான். ஆல்ரெடி அஞ்சு மிஷன் கான்ட்ராக்ட் போட்டிருந்தாங்க. ஸ்டார்லைனர் சிக்ஸ் வரைக்கும் பிளான் பண்ணி வச்சிருந்தாங்க. இப்போதைக்கு ரெண்டு மிஷனாக குறைக்கப்பட்டிருக்கதா சொல்லப்படுது. அதுவுமே நடக்குமாங்கிறது கேள்விக்குறியா மாதிரி இருக்கு. எலான் மஸ்க் தொடர்ந்து சக்ஸஸை காட்டியிருக்க அந்த சமயத்தில் மோஸ்ட்லி நாசா எலான் மஸ்க் கூட தான் கை கோக்குற மாதிரி அமையணும். அப்போ போயிங் ஊற்றி முடிக்கிச்சா? Because கடந்த வருஷத்தில் மட்டும் டூ பில்லியன் டாலர்ஸ் கிட்ட போயிங்க்கு செலவாயிருக்காங்க. ஹெவி லாஸை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. போயிங் ஸ்டார்லைனர் கண்டினியூ ஆகுமாங்கிறதே கேள்விக்குறியா மாதிரி இருக்கு. I hope they fight back. ஏன்னா காம்படிஷன் ஹெவியானா மட்டும்தான் நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட் கிடைக்கும். மனம் தளராமல் அடுத்த ஸ்டார்லைனர் டூவை சீக்கிரமாக செய்யுங்கப்பா. And obviously welcome home Sunita Williams. This is Unsigned signing off.